அன்பர்களே நண்பர்களே, வேறு வேலையில் கொஞ்சம் மும்முரமாக இருந்ததுனால இந்த பதிவை போடுறது கொஞ்சம் காலதாமதம் ஆயிடுச்சு, மன்னிக்கணும். இந்த பதிவில் நாம் சென்னை மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில் அருகே அந்த கோவிலை சுற்றியுள்ள ஜீவ சமாதிகளை பார்க்க போகிறோம். ஒன்றும் இல்லை, நிறைய ஜீவ சமாதிகளை பற்றி பார்க்க போகிறோம். ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற கோவில் கபாலீஸ்வரர் கோயில், மிக பிரசித்தி பெற்ற கோவில். அன்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற அந்த கட்டடம், அதாவது உள்ளே தெரிகிறது பாருங்க, அது வந்து ஒரு சித்தருடைய ஜீவசமாதி கோவில். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்று அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த அப்பர் சுவாமிகள். அப்பர் சுவாமிகள்னா அந்த நால்வர்னு சொல்லுவோம் இல்லையா, சிவனடியார்கள். அப்பர் சுந்தரர், சம்பந்தர், மாணிக்க வாசகர், அதாவது திருநாவுக்கரசர் நினைக்காதீங்க, இந்த அப்பர் வேற. இவர் வாழ்ந்த காலம் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்று. அன்பர்களே, சித்தர் அப்பர் சுவாமிகள் திருக்கோவில் இதுதான். இந்த கோவில் உள்ள நுழைஞ்ச உடனேவே அது எதிரிலேயே கருவறை, கருவறைக்கு கீழே தான் வந்து சித்தர் சுவாமிகள் ஜீவசமாதி அடைந்த இடம். அந்த ஜீவசமாதி அடைந்த இடத்துக்கு மேலே தான் சிவபெருமான் லிங்க வடிவில் இங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது ஆண்டுகளாக இந்த கோவிலை வந்து முறையாக பராமரிச்சுட்டு வராங்க. பக்தர்களும் தினம் வந்து இந்த சாமியை கும்பிடுறாங்க. சித்தருடைய ஆசி பெறத்துக்காக இங்கே வந்து தியானம் பண்ணுறாங்க. இங்கே தியான மண்டபம்லாம் கூட இருக்குது. அந்த கபாலீஸ்வரர் கோயிலுக்கு பக்கத்தில் லஸ் கார்னர்னு சொல்லுவோம், லஸ் சர்க்கிள், பெரிய சர்க்கிள். இப்போ வந்து மெட்ரோ ரயில் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த லஸ் சர்க்கிளுக்கு பக்கத்துலேயே ராயப்பேட்டை போகிற வழியில் அப்படியே வந்தோம்னா அப்பர் சுவாமி கோயில் தெருவுன்னே இருக்குது. அங்கே தான் இந்த சித்தரையாவுடைய கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த சித்தரையா கோவிலை வச்சு தான் பக்கத்து தெருவுக்கே அந்த பேர் வந்திருக்கு. அதாவது அப்பர் சுவாமி கோவில் தெரு அப்படிங்கிறது தான் அதை சுற்றி உள்ள தெரு. அங்கே தான் இந்த சித்தரையாவுடைய கோவில் அமைஞ்சிருக்கு. போக்குவரத்தும் கூட்டலும் நெரிசலுமா இருக்கக்கூடிய மயிலாப்பூர் அந்த ஏரியாவில் இருக்கிற மெயின் ரோட்டில் உள்பக்கமாக விசாலமாக அமைதியாக அழகாக அமைஞ்சிருக்கு இந்த சித்தரையா கோவில். பார்க்குறதுக்கு உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும், இப்படிப்பட்ட ஏரியாவில் இப்படி ஒரு அமைதியான ஒரு இடமா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அது எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத நீங்கள் இப்போ வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இது ராயப்பேட்டிலேருந்து லஸ்ஸுக்கு போகிற ரோடு. இடது பக்கம் ஒரு வளைவு இருந்தது பாருங்கள், அது சமஸ்கிருத கல்லூரி. தூரத்தில் திருவள்ளுவர் சிலை தெரியுது பாருங்கள். இப்போ உங்களுக்கு அருகாமை காட்சியில் காமிக்கிறேன். திருவள்ளுவர் சிலைக்கு வலது பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த எதிரில் தெரியறது தான் வந்து அப்பர் சுவாமி கோயிலினுடைய கோவில் வளைவு. இது பாருங்கள், இது கோவில் வளைவு. இது உள்ளே போனோம்னா வீடு மாதிரி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த உள்ளே தெரியுது பாருங்கள், அதுதான் அப்பர் சாமி திருக்கோவில். அருகாமை காட்சியில் உங்களுக்காக காமிக்கிறோம். அதாவது அப்பர் சாமி கோயில் தெருவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த சித்தர் ஜீவசமாதி கோவில் இது. இந்த உள்பக்கத்துலேருந்து உங்களுக்காக காமிக்கிறோம். அதை பார்த்தீங்கன்னா அப்படியே பேன் பண்ணுவோன்னு சொல்லுவோம். அப்படியே ரவுண்டாக பேன் பண்ணோம்னா எதிர்த்தாப்புல அந்த ப்ளூ கலரில் தெரிஞ்சது ஆஞ்சநேயர் சன்னதி. இது நீங்கள் பார்த்த கருவறை சந்நிதி. இது அந்த இடது பக்கம் விநாயகர் சன்னதி. அப்புறம் ஒரு ப்ளூ கலர் போர்டு இருக்கிறது வந்து தியான மண்டபம். இது நாகர் சன்னதி. நாகர் சன்னதிக்கு பக்கத்தில் அந்த மெயின் வாசல் வந்துடுது. பாருங்கள், கொடிமரத்தோடு கூடிய கருவறை, உள்ளே சிவபெருமான். இப்போது அந்த உள் அதாவது சன்னதியிலிருந்து உங்களுக்காக காமிக்கிறோம். எம்பெருமான் சிவபெருமான். இது கருவறைக்கு மேலே சிவபெருமான் அழகாக வீற்றிருக்கிறார். இது விநாயகர். இது குரு பகவான் தட்சிணாமூர்த்தி. அறுபத்தி மூன்று நாயன்மார்களையும் பாருங்க சிலைகளாக செதுக்கி வச்சுருக்காங்க அந்த கோவில் பின்புற பிரகாரத்தில். இது மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணுவை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே வந்தோம்னா இந்த மூலையில் ஆதி மூலவர், ஆதி மூலவர் சிவன். அவரை தரிசனம் பண்ணிட்டு பார்த்தோம்னா வழக்கமாக இந்த பக்கம் இருக்கிறவர் பிரம்மா, பிரம்மாவுக்கு அடுத்து துர்கை, ஜெயதுர்கை. இதுதான் சன்னதியினுடைய பின்புறம் இருக்கக்கூடிய சிலைகள். அன்பர்களே, இது சிவபெருமான் அந்த சன்னதிக்கு பின்புறம் இருக்கக்கூடிய அந்த இடம் பாருங்க, எவ்வளோ விஸ்தாரமாக விசாலமாக இருக்கு பாருங்க. இது மடப்பள்ளி. இடப்பக்கம் நீங்கள் பார்த்தது இப்போ மடப்பள்ளி. மடப்பள்ளிக்கு பின்புறம், அதாவது இந்த மெயின் சன்னதிக்கு பின்புறம் நிறைய இடம் இருக்கு. பின்னாடி ஏதோ கட்டட வேலைகள் கூட நடந்துகிட்டு இருக்கு. அதாவது இந்த கோவிலேருந்து கொஞ்சம் வெளியே அப்படி போய் தலையை நீட்டினோம்னா மயிலாப்பூர் கச கச கசன்னு அந்த போக்குவரத்து ஏரியா சத்தம், வாகனங்கள் சத்தம், மக்கள் சத்தம், போகிறது வர்றது, அந்த கூட்ட நெரிசல்லாம் பார்த்தா அவ்வளோ பயமாக இருக்கும். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு தெருவில் இப்படி ஒரு அமைதியான ஒரு ஜீவசமாதி கோவில். எம்பெருமான் சிவபெருமான் பதினெட்டாம் நூற்றாண்டில் இதே மயிலாப்பூர் பகுதியில் வாழ்ந்தவர் தான் இந்த அப்பர் சுவாமிகள். வாழும் காலத்தில் இறைப்பணிக்காக தன்னை அர்ப்பணித்து கொண்டு சித்தராக நடமாடி பல அதிசயங்கள் செய்து இங்கே வந்து ஜீவசமாதி அடைந்தவர். அவருடைய ஜீவசமாதி அடைந்த அந்த இடத்திற்கு மேலே பீடம் எழுப்பப்பட்டு சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டு அந்த சிவலிங்கத்தை தான் இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அதைத்தான் மக்கள் வணங்கி கொண்டிருக்கிறார்கள். அருமையான இடம், அமைதியான கோவில்.
உங்களுக்கு சிவனுடைய அருளும் சித்தருடைய அருளும் சேர்ந்தே கிடைக்க வேண்டுமென்றால் மயிலாப்பூர் இந்த சித்தர் கோயிலுக்கு, அப்பர் சுவாமி சித்தர் கோயிலுக்கு வாருங்கள். நீங்கள் வேண்டுவது கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் இந்த பதிவை முடிவு செய்கிறேன். அடுத்த பதிவில் இதே மயிலாப்பூரில் கபாலீஸ்வரர் கோயிலை சுற்றியுள்ள இன்னொரு சித்தருடைய ஜீவசமாதி கோயிலினுடைய பதிவை நாம் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.